மறக்க சொல்லலை, நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் மறந்து போகிறது வேறு, கடந்து போகிறது வேறு. நிகழ்வை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க. ஒரு மனிதனை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க. அது மூலமாக நீங்கள் புதிய புதிய விஷயங்கள் அடுத்த நிலைக்கு நீங்கள் போக முடியும். ஸோ இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் என்ன ஒரு விஷயம் நான் இதில் சொல்லணும் கண்டிப்பாக. அதாவது நீங்கள் கடந்து போகணும் கடந்து போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸையோ இல்லை உங்களோட பொறுப்புகளையோ நீங்கள் கடந்து போக முடியாது. எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, என் ப ஏதோ நம்ம குழந்தைகளையோ இல்லை வீட்டிலையோ இல்லை தந்தை தாய் தந்தையரையோ நான் பார்க்க வேண்டிய எனக்கு பொறுப்பு எனக்கு இருக்குது. இதை நான் கடந்து போக முடியாது. இது இது நான் செய்தே ஆக வேண்டிய ஒரு விஷயம். நான் சொன்ன கடந்து போகுதல்ங்கிறது சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய மனிதர்களையோ இல்லை ஒரு நிகழ்வு உங்களுக்கு எதிராக நடந்துட்டாலோ இதை நீங்கள் கடந்து போகணும். ஆனால் உங்கள் பொறுப்புகள் உங்கள் கடமைகளை வந்து நீங்கள் விட்டுட்டு கடந்து போக முடியாது. அது நீங்கள் ஃபேஸ் பண்ணி செய்தே ஆகணும். அதில் என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை நீங்கள்